சின்னதோ பெருசோ இந்த பாவத்தினுடைய குணமே சேதத்தை உண்டாக்கிரும். அது நம்முடைய வாழ்க்கையிலே வந்தால் அது சேதத்தை உண்டு பண்ணிவிடும். நீதிமொழிகளின் புஸ்தகம் 8வது அதிகாரம் 36வது வசனம் சொல்லுகிறது, எனக்கு விரோதமாய் பாவம் செய்கிறவனோ தன் ஆத்துமாவை சேதப்படுத்துகிறான். இந்த பாவம் என்பது முதல்ல எங்க சேதத்தை உண்டு பண்ணுதுன்னா நம்முடைய ஆத்துமாவிலே சேதத்தை உண்டு பண்ணுகிறது. அந்த சேதம் ஆத்துமால உண்டாயிருச்சுன்னா அடுத்து அந்த பாவத்தை நீங்கள் களையாவிட்டால் அது உங்க வாழ்க்கையிலையும் சேதத்தை கொண்டாந்துரும். பாவத்தினாலே சேதம் வரும். பிராண சேதம் கூட வந்துடும், உயிர் சேதம் கூட வந்துடும் பாவத்தினால. பாவத்தின் சம்பளம் மரணம் தானே, வேதம் அப்படித்தானே சொல்லுது, பாவத்தின் சம்பளம் மரணம். இந்த பாவம் எந்த ரூபத்துல உள்ள வந்தாலும் சரி, அது ஏதாவது ஒரு சேதத்தை கொண்டாந்துரும் உங்க வாழ்க்கையில.